இல்லாத்தினி அதே தாடிக் பூஜை சஜ் ஆஹ் இவரு சைத்தக்கர் மத்திர்சாக்கர் பூஜை சஜ் நீடி ஜாய் நீட்டு பட்ட ஜாட்றாங்க ನೀವು ಇವತ್ತು ನೀನು ಕೆಲಸ ದಿನ ತಲೆ ಕೆಡಿಸ್ಕೋಬೇಡ ನಾನೆಲ್ಲ ಮಾಡ್ಕೋತೀನಿ ಮತ್ತು ನಾನು ಹೋಗಿ ಬೇಕಂದ್ರೆ ನೀವು ಮಾಡ್ಕೋದು ಅದೇ ಅದ ಮಾಡ್ಕೊಳಕತ್ತೆ ಅವಾಗೆಲ್ಲ ಹ್ಞೂ ಆಯ್ತು ಯಾವ ಚಾ ಕುಡ್ಲಿ ಎಂದೇ ಅಂದಿತ್ತು ಅಯ್ಯೋ ಇಲ್ಲಿ ತಂಗಿ ನಿನಗೆ ಅಯ್ಯಾ ಎಣ್ಣೆ ಹಚ್ಚಿ ನೀರು ಹಾಕಿ ನಿಂದು ಪೂಜೆ ಎಲ್ಲ ಮಾಡಿ ಉಡಿ ತುಂಬ ಊಟ ಮಾಡೋದು ಅಲ್ಲಿ ಮಟ್ಟ ಏನೂ ತಿನ್ನಪ್ಪ ಇಲ್ಲವಾ ಹೌದಾ ಅಲ್ಲಿ ಮಟ್ಟ ಏನೂ ಇಲ್ಲ ಹಂಗೆ ಹೊಟ್ಟೆ ಅಷ್ಟೈತೆ ಬೇಗ ಆಯ್ತು ನಲಗೂ ಅಡುಗೆ ಸಜ್ಜು ಮಾಡ್ತೀನಿ ಪೂಜೆ ಮಾಡಿ ಎಡಿ ಹಿಡಿದು ಕಾಯಿ ಬಿಡಕ್ಕೆ ಬರ್ತದೆ ಅಂದ್ರೆ ಹ್ಞೂ ಆಯ್ತವ ಅವ್ರು ಬರ್ತಾರಲ್ಲ ಮತ್ತೆ ಗಿರ್ಜಕ್ಕ ಸಾಯ್ತಾಕ ಏನೋ ಬರ್ತಾರತ್ತ ಎಟ್ಟೊತ್ತಿ ಬರ್ತಾರ

இந்த அமல் அவர் என்னைச் நீர்க்குடித்து அவர்கள் சார்ந்த மாநிலத்தின் எிடி தும்பி கூட ஆய் அவர் பூஜே சரிங்க சஜ் ஆய்ந்தா இவ்வனா சேத்தி எண்ணி ಏನ್ பூஜை முகசி ஆக்கிட்டு ಈಗ ಬರೋದು எல்லாம்

மங்கலார நாளி அனே எல்லா நோய் கல்சு கூட அய்யா இல்லை அச்சி அப்படின் எல்லாரு உப்பின காட்சி காய் அப்பா சண்டை உப்பின காயி அங்கேயா நரே குத்துக்கொண்டு தின்னங்காக ி பதில தினியா ஜோளத ரொட்டி எண்ணி பதிலயார பக்கத்தில் குத்துக்கொண்டு தின்னங்க ராயார பக்கத்தில் குத்துக்கொண்டு தின்னங்க முடிய குத்துக்கொண்டு முடியார சொன்னா மலகொண்டோ ஆன்த்தரதா மலகேக